எடப்பாடியின் கதை முடிந்தது, நீதிபதி அதிரடி தீர்ப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமியுடைய கதை என்பது முடிய போகிறது. கதை அப்படின்னா அவருடைய பதவிகளுக்கு பூரா பிரச்சனை என்பது வரப்போகிறது. அவர் அதிமுகவிலே ஓரம் கட்டப்பட போகிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தான் நேற்று தினம் தீர்ப்புகளாக வெளிவந்தது. இவ்வளவு நாட்கள் அதிமுக மீது தொடுக்கப்பட்ட வழக்குகளில் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய வெற்றிகளாக அமைந்தது. ஆனால் முதல் முறையாக மிகப்பெரிய தோல்வியாக ஒரு தீர்ப்பு என்பது வந்திருக்கிறது அப்படின்னு சொல். அதாவது தேர்தல் ஆணையம் அதிமுகவுடைய வழக்கிலே பார்த்தீங்கன்னா முடிவுகளை எடுக்கலாம், உள்கட்சி பிரச்சனையிலே தலையிட்டு முடிவுகளை எடுக்கக்கூடிய அதிகாரங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கிறது அப்படிங்கிற தகவல் என்பது நீதிமன்றத்தின் மூலமாக தீர்ப்பாக நேற்று தினம் கொடுக்கப்பட்டது. இதுதான் ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும் இருக்கிறது அப்படின்னு. அடுத்தபடியாக செங்கோட்டையன் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் மிகப்பெரிய வார்த்தை போர் என்பது முற்ற ஆரம்பித்திருக்கு. செங்கோட்டையனுக்கு கிட்டத்தட்ட 35-40 எம்எல்ஏக்கள் ஆதரவுகள் இருப்பதாக கூட செய்திகள் கூட வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஒருவேளை தேர்தல் ஆணையம் மட்டும் இரட்டை இலை சின்னத்தை முடக்கிவிட்டால் அடுத்த நொடியே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதாவது எந்த விதமான மதிப்பு மரியாதையும் இல்லாமல் போய்விடும் அப்படின்னு ஓபிஎஸ் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா அந்த தர்மத்திற்கு வந்த தீர்ப்பாக கருதப்பட்டு தற்போது வருகின்ற 17ஆம் தேதி ஆலோசனை கூட்டம் என்பது பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையிலே போடப்பட இருப்பதாக ஓபிஎஸ் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பிலே ஒரு அறிவிப்பையும் கொடுத்திருந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பு வைக்கக்கூடிய விதமாகத்தான் இந்த தீர்ப்பு என்பது அமைந்திருக்கிறது. ஒரு புறத்திலே எடப்பாடி பழனிசாமி கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னொரு புறத்திலே பார்த்தீங்க அப்படின்னா நீதிமன்றத்துடைய தீர்ப்பு, இன்னொரு புறத்திலே ஓபிஎஸ் சசிகலாவுடைய எதிர்ப்பு, உள்கட்சிக்குள்ளே பிரச்சனை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் சிக்கி தவிக்கிறது அதிமுக. நிலைமை என்பது இப்படியே நீடித்துக் கொண்டிருந்தால் 2026 சட்டமன்ற தேர்தலும் அதிமுகவுடைய கைவசம் விட்டு போய்விடும். அப்படி ஒருவேளை அதிமுகவுடைய கைவசம் 2026 சட்டமன்ற தேர்தல் போய்விட்டால் அடுத்து எப்பொழுதுமே அதிமுக மீண்டு எழ வருவதற்கு வாய்ப்புகளே என்பது கிடையவே கிடையாது அப்படின்னு கூட சொல்ல. அதற்கு அதிமுக ஒன்றிணைய வேண்டும். பிளஸ் வந்து வலுவான ஒரு கூட்டணி என்பது கூட தேவையில்லை. அதற்கு பதிலாக பிரிந்து போனவர்களெல்லாம் அதிமுகவிலே ஒன்றிணைந்து அனைவருமே சமரசமாக தேர்தல்களை சந்தித்தால் கண்டிப்பாக அதிமுக மிகப்பெரிய வெற்றி சாதனை படைக்கும். அப்படி இல்லை என்றால் அதிமுக தோல்வியைத்தான் தழுவும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி ஒருவேளை தோல்வியை தழுவிவிட்டால் எடப்பாடி பழனிசாமியுடைய கதை என்பது முற்றிலுமாக முடிந்துவிடும் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அதிமுக ஒன்றிணையுமா அப்படிங்கிறத. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.